Paavalan view சேனலுக்கு வரவேற்கிறோம். எங்கள் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு மற்றும் அதன் உலக சாதனைகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாடு ஒரு சாதனைகளின் மாநிலம். தமிழ்நாடு பண்பாடு, கலாச்சாரம், விஞ்ஞானம் மற்றும் வரலாற்றில் சிறந்து விளங்கும் ஒரு மாநிலம். உலக சாதனைகள் பலவற்றை இங்கே நிகழ்த்தி உள்ளார்கள். சில அருமையான சாதனைகளை பார்க்கலாம். 1. நீண்ட நேரம் நடனமாடிய உலக சாதனை, பரதநாட்டியம். 2019 இல் சென்னையில் 350 நடனக் கலைஞர்கள் தொடர்ந்து 12 மணி நேரம் பரதநாட்டியம் ஆடினர். இது கின்னஸ் உலக சாதனையாக இது பதிவு செய்யப்பட்டது. 2. மிகப்பெரிய மனித வீணை வடிவம். 2017 SRM பல்கலைக்கழக மாணவர்கள் 7190 பேர் ஒன்றிணைந்து மனித வீணை வடிவத்தை உருவாக்கினர். இது ஒரு இசைக்கருவியின் மிகப்பெரிய மனித வடிவம் எனும் சாதனை. 3. உலகின் உயரமான திருவள்ளுவர் சிலை. கன்னியாகுமரியில் உள்ள 133 அடி உயர திருவள்ளுவர் சிலை அவரது திருக்குறளின் 133 அதிகாரங்களை குறிக்கிறது. 4. உலகின் மிகப்பெரிய சோலார் பவர் பிளான்ட், காமுதி. 2016 இல் தமிழ்நாட்டின் காமுதியில் உருவாக்கப்பட்ட 648 மெகாவாட் சூரிய மின் நிலையம் உலகின் மிகப்பெரிய ஒற்றை இட சோலார் பவர் பிளான்ட் ஆகும். 5. இந்தியாவின் மிக நீளமான கடற்கரை. சென்னையின் மரீனா கடற்கரை 13 கிலோமீட்டர் நீளம் உள்ளது. இந்தியாவின் மிக நீளமான நகர்ப்புற கடற்கரை இதுவே. 6. இந்தியாவில் முதல் முறையாக மதிய உணவுத் திட்டம். 1982 தமிழ்நாடே முதன்முதலாக பள்ளி மாணவர்களுக்கு இலவச மதிய உணவு அறிமுகப்படுத்தியது. 7. 2000 ஆண்டுகள் பழமையான கல்லணை, கல்லணை அணை. சோழர் காலத்தில் கரிகால சோழனால் கட்டப்பட்ட கல்லணை அணை உலகின் மிகப் பழமையான நீர்ப்பாசன கட்டமைப்புகளில் ஒன்று. 8. யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற கலாச்சாரம். பரதநாட்டியம், தஞ்சை ஓவியங்கள், கூடியாட்டம், நாடகம், வில்லுப்பாட்டு போன்றவை உலகப் பாரம்பரியமாக யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. 9. இந்தியாவில் முதல் முறையாக பிளாஸ்டிக் தடை, 2002. தமிழ்நாடே முதன்முதலாக பிளாஸ்டிக் பைகளை தடை செய்தது. 10. இந்திய விண்வெளி தளம் ஸ்ரீஹரிகோட்டா. சதீஷ் தவான் விண்வெளி மையம் இஸ்ரோ. இங்கிருந்துதான் சந்திரயான், மங்கல்யான் போன்ற விண்மீன் பயணங்கள் தொடங்கின. தமிழ்நாடு பழமையும் அறிவியலும் இணைந்த சாதனைகளின் நாடு. இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்களுடன் இணைந்து இருங்கள். பார்த்ததற்கு நன்றி. எங்கள் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.